இந்த வார வா தமிழா வாவில்
யாராவது பெரியவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம தண்ணி கொடுத்து உபசரிக்கிறோம் இல்லைங்களா? வாங்க uncle, good evening uncle, good morning uncle, அதோட ஓடிடுறாங்க உள்ளார. எங்கள் டைமில் அத்தை மாமா எல்லாரோடையும் கூடி நாங்கள் பேசின பேச்சுகள், மண்ணு கூட்டி வச்சுட்டு அதில் குச்சி வச்சு விளையாடுவோம்.
அந்த காலம் வந்து ரொம்ப அழகான ஒரு நிலா காலமாக இருந்துச்சு எங்களுக்கு. இவங்களோடது வந்து ரொம்ப அலட்டிக்கிற ஒரு நிழற்பட காலம் மாதிரி இருக்குது.
சொல்றீங்களே ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி பேச மாட்டோம், பேச மாட்டீங்க, பேச மாட்டீங்க, அது ஏன் தெரியுமா? ஏன்னா ஒரு நாலு பேர் முன்னாடி உங்க குழந்தைங்கள சாப்பிடவே மாட்றா, பாத்தியா எப்படி ஒல்லியா இருக்கா, பாத்தியா எப்படி கருத்து போயிருக்கா, வெளில போயிட்டு வந்து கருத்து போயிரு, அந்த பிள்ளைக்கு விளையாட பிடிச்சிருக்கு, அது கருத்து போயிருக்கு, அவ்வளவுதான். அந்த பிள்ளைக்கு சாப்பிட பிடிச்சிருக்கு, சாப்பிடுது. எந்த வயசுல சாப்பிட முடியும்? எந்த வயசுல ஜீர்ணிக்குதோ அந்த வயசுல தான் சாப்பிட முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்க பாடி ஷேமும் புள்ளியும் உங்க குழந்தைங்களை நீங்களே புள்ளி பண்ணீங்கன்னா அந்த குழந்தைக்கு செல்ஃப் எஸ்டீம், தன்னை தானே லவ் பண்ண மறந்துடும்.
ஒவ்வொரு தடவையுமே நடந்ததை சொல்லு, இன்றைக்கி என்ன நடந்ததை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர நம்ம அந்த விஷயத்த சொன்னோம்னா அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாக இல்லை.
டிப்ரெஷன் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சின்ன துளி, ஆனால் அதுக்கு பின்னாடியும் அதுக்கு அப்புறமும் இருக்கிற சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் வர டிசார்டர்ஸ் எல்லாம் அதிகம்.
அனுஜ் டைல்ஸ் மற்றும் டிஏசி டெவலப்பர்ஸ் வழங்கும் VaaThamizhaVaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.